Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் விரும்புகிற பர்சன் உங்களை உருகி உருகி லவ் பண்ணணும், எல்லாருக்குமே உங்களை ரொம்ப பிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். அது என்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நாளை முதல் நம்மளோட சேனல் சார்பாக நம்ம அதிகாலை ஈர்ப்பு விதி பயிற்சி செய்ய போகிறோம். இதில் வந்து நம்ம சில ப்ராக்டிசஸை ரெகுலராக பண்ண போகிறோம். இது மூலமாக நம்மளுக்கு ஒழுங்குமுறை வாழ்க்கையும் அது மட்டும் இல்லாமல் நம்ம விரும்புகிற விஷயங்களை ஈஸியாகவும் அடைய முடியும். ஏன் அப்படின்னா ரெண்டு பேர் சேர்ந்து மேனிஃபெஸ்ட் பண்ணாலே அந்த விஷயம் Universe சீக்கிரம் நிறைவேற்றி கொடுப்பாங்க. அப்போ குரூப்பாக நம்ம சேர்ந்து மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அதோட எனர்ஜி எவ்வளோ அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலையில் அதிகாலையில் நம்ம பண்ணும்போது நம்மளோட எனர்ஜி எவ்வளோ சீக்கிரமாக யூனிவர்ஸை ரீச் ஆகுதோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கான விஷயம் நடக்கும். ஸோ இது எல்லாமே கருத்தில் வச்சு தான் நம்ம இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. நாளையிலிருந்து காலையில் ஒரு மாதத்துக்கு நம்ம வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்து தான் நம்ம பண்ண போகிறோம். இது மூலமாக எல்லாரோட வாழ்க்கையிலையுமே நல்லது நடக்கணும், மிராக்கல் நடக்கணுங்கிறதா இதோட நோக்கம். ஸோ யாருக்கெல்லாம் மிராக்கல் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ ஒரு டெடிக்கேஷனோட பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சேலஞ்சு மைண்ட் செட்டோட கண்டிப்பாக வாங்க. நிச்சயமாக மிராக்கல் நடக்கும். எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட கவுன்சிலிங் எடுத்த ஒரு சிஸ்டர் வந்து ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சியில் இருக்காங்க. அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. மெடிக்கல் டாக்குமெண்ட்ஸும் ஆல்ரெடி 5 lakhs வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ மறுபடியும் ஒரு 5 லட்சமாக வந்து அவங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவைப்படுது. ஸோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச NGO இல்லைன்னா ஆர்கனைசேஷன் யாராவது வந்து ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னாலுமே நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் அவங்களோட டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்ச நீங்கள் ஹெல்ப்பை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கூகுள் பே நம்பரும் நான் வந்து போஸ்ட்டில் போடுறேன், கம்யூனிட்டி போஸ்ட்டில். ஸோ உங்களால் ஒரு 100 ரூபாய் அனுப்ப முடிஞ்சதுன்னா கூட நீங்கள் அனுப்புங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு கான்ட்ரிபியூஷனாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு உயிரை காப்பாற்றுற பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல கர்மாவாக அவங்களோட இதில் சேரும். ஸோ அதுவும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க நேற்றே வந்து எனக்கு அனுப்பிட்டாங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியுங்கிறவங்க ஹெல்ப் பண்ணுங்கள். அதாவது வந்து இப்போ இன்றைக்கி வீடியோ டாபிக்குள்ளே நம்ம போகலாம். நிறைய பேர் வந்து ஹேண்டில் பண்ணுற விஷயம் வந்து ரிலேஷன்ஷிப்காக தான் வந்து இருக்குது. அந்த ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்மளை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்மளை நம்ம ஹோல் ஹார்ட்டடாக வந்து லவ் பண்ணணும். நம்மளை வந்து நம்ம லவ்லேயே வந்து மூழ்க அடிக்கணும். அப்போ தான் நம்ம ஆழ்மனம் வந்து நம்பும், ஓகே நம்ம உண்மையான அன்புக்கு தகுதியானவங்க அப்படின்னு. அது மூலமாக நீங்கள் மற்றவங்களோட அன்பை வந்து ஈஸியாக வந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஏன்னா உள்ளே என்ன இருக்கோ அதுதான் வெளியில் தெரியும்னு சொல்லுவாங்க. உங்கள் மைண்ட் செட் எப்படியோ அப்படி தான் வெளி உலகம்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு விஷயத்த வந்து சந்தோஷமாக பார்க்குறீங்க அப்படின்னா பார்க்குற எல்லா மனுஷங்களும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து கஷ்டப்படுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓ எல்லாரோட லைஃப்லேயும் கஷ்டம் இருக்குங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே எல்லாமே நம்மளோட மைண்ட் செட்டு தான் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த மைண்ட் செட்டை கொண்டு வரதுக்கு ஒரு மாதத்துக்கான சேலஞ்ச் ஒரு பயிற்சி வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை வந்து நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் பண்ணும்போது உங்களோட செல்ஃப் லவ் வந்து வேறு லெவலில் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். உங்களுக்கான ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணவும் முடியும். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களை பற்றின உங்களோட கண்ணோட்டம் மாறணும். நிறைய பேர் கவுன்சிலிங் வரவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்கள அட்ராக்ட் பண்ணணும்னா நான் எப்படி பேசணும், நான் எப்படி பேசினா அவங்க அட்ராக்ட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு உங்களை மாற்றிக்க நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அதுக்காக எல்லா டைமும் நம்மளே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டே இருக்க முடியாது. நம்மளோட எனர்ஜியை மாற்றிட்டா போதும், இந்த உலகமும் நமக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். இது ரொம்ப நல்ல விஷயம். நம்ம மாறணும், அது மூலமாக அவங்கள அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதுக்காக எல்லா டைமும் நீங்கள் பார்த்து பார்த்தே பேசிகிட்டு இருக்க முடியாது. ஒரு ட்ரூ ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் எப்படி இருந்தாலும் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிவிட்டு அதில் நல்ல பாண்டிங் க்ரியேட் பண்ணி அதை எப்படி ஸ்மூத்தாக ஹெல்த்தியாக கொண்டு போகலான்னு யோசிக்கிறது தான். ஸோ உங்களோட மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும். மெயினாக யோசிங்க, உங்களை நீங்கள் லவ் பண்ணுறீங்களா? அந்த பர்சன் உங்களை லவ் பண்ணலனாலும் உங்களை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா? உங்களை உங்களால் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க முடியுதா அப்படிங்கிறத பாருங்கள். இல்லை அந்த பர்சன் லவ் பண்ணாதான் எனக்கு சந்தோஷம்னு தோணுது அப்படின்னா உங்களுக்கு செல்ஃப் லவ் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். சில டைம் தோணும், நான் கரெக்டாக தான் இருக்கேன், செம வேல்யூவான பர்சன், நான் கிடைக்கிறதுக்கு அந்த பர்சன் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது அப்படின்னா நீங்கள் கரெக்டான எனர்ஜியில் இருக்கீங்க, நீங்கள் அவரை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு சொன்ன கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு செல்ஃப் லவ்வை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணியே ஆகணும். அப்போ தான் அவங்க என்ன பேசினாலும் உங்களால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். இங்கே நிறைய பேர் என்னென்னா நோ கான்டாக்டில் இருக்கீங்க, அந்த பர்சன் வந்து பேசிடுறாங்க, பட் அதுக்கப்புறம் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரில, மறுபடியும் மறுபடியும் ஒரே சைக்கிள்குள்ளே போயிட்டுருக்கீங்க. இதுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் என்ன அப்படின்னா செல்ஃப் லவ் மட்டும்தான். ஏன் நான் செல்ஃப் லவ் செல்ஃப் லவ்னு பேசுகிறேன் அப்படின்னா, இந்த உலகத்தில் நீங்கள் பிறந்ததுலேருந்து கடைசி மூச்சு வரைக்கும் உங்கள் கூட இருக்க போகிறது நீங்கள் மட்டும்தான். ஸோ ஃபஸ்ட்டு உங்களை நீங்களே கொண்டாடுங்க, உங்களை நீங்களே ரசிங்க. எப்படி இருந்தாலும் நம்ம யூனிக், நம்ம எப்படி இருந்தாலும் கடவுளோட குழந்தை, பிரபஞ்சத்தோட குழந்தை, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. ஸோ அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணாமல் என்ன நானே ரசிக்க போகிறேன். அதாவது நம்மளோட கோலே என்னென்னா நம்மளை நம்ம ரசிக்க போகிறோம், நம்மளை நம்ம உயர்வான இடத்துல வச்சுக்க போகிறோம், கரெக்டான பவுண்ட்ரிஸ் வச்சுட்டு இந்த மாதிரி என்னை ட்ரீட் பண்ணாதான் உங்கள் லைஃப்பில் இருக்க போகிறேன் அப்படின்னு நம்ம காட்ட போகிறோம். ஏன்னா நமக்குன்னு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது. எல்லா இடத்துலையும் நம்மளை லோவாக ட்ரீட் பண்ணுறாங்க, அந்த இடத்துல நீங்கள் வேணும் வேணும் நம்ம பின்னாடி போகிறோம் அப்படின்னா அங்கே மிஸ்டேக் வந்து நம்மளோட தான். ஸோ இது எல்லாமே தாண்டி என்னோட செல்ஃப் லவ்வை நான் இன்க்ரீஸ் பண்ண போகிறேன், அது மூலமாக நமக்கான லவ்வை நம்ம அட்ராக்ட் பண்ண போகிறோம்னு மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நான் சொல்ல போகிறத வந்து நீங்கள் 1 மந்த்துக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மெயினான ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, டெய்லியுமே ஒரு நோட் எடுத்துகிட்டு உங்ககிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எழுதுங்க. அது என்னவா வேணாலும் இருக்கலாம். உங்களோட கண்களாக இருக்கலாம், இல்லை உங்களோட சிரிப்பாக இருக்கலாம், உங்களோட மூக்காக இருக்கலாம், இல்லை ஹோல் ஹார்ட்டடாக உங்களை நீங்கள் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ரசிக்கிறீங்க அப்படிங்கிறது கூட இருக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் எழுதுங்க. அடுத்தது உங்ககிட்ட பிடிச்ச பண்புகள் எழுதுங்க. நீங்கள் வந்து எல்லாத்துக்கிட்டையுமே லவ்வபுளாக இருப்பீங்க, எல்லாருக்குமே பிடிச்ச நேரத்தில் ஹெல்ப் பண்ணுவீங்க, எல்லாருக்குமே உங்களை ரொம்ப பிடிக்கும், அந்த கேரக்டரும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அது எல்லாமே எழுதுங்க. டெய்லியும் ஒரு ரெண்டு ரெண்டு பாயிண்ட் எடுத்துகிட்டு உங்களை நீங்களே பாராட்டுங்க.
டெய்லியும் நைட்டு தூங்க போகும்போது இன்றைக்கி நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்ணுங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் தாண்டி வந்திருக்கீங்கன்னு சொல்லி உங்களை நீங்களே செல்ஃப் அப்ரிஷியேஷன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு காலையில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற நல்ல பண்புகள், நல்ல பழக்க வழக்கங்களை எழுத போகிறீங்க. நைட்டு நீங்கள் என்ன எழுத போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி நாளில் கடந்து வந்த நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் நன்றி சொல்ல போகிறீங்க. அதாவது உங்களை நீங்களே பாராட்ட போகிறீங்க. ஒரு வேலை முடிச்சிருக்கீங்க அப்படின்னா பரவாயில்ல, இன்றைக்கி நீ இந்த வேலையை முடிச்சிருக்கியே சூப்பர் அப்படின்னு நீங்கள் பாராட்டிக்க போகிறீங்க. ஏன்னா அப்ரிஷியேஷன் அப்படிங்கிறது வெளியிலேருந்து வந்தாலும் நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு நம்மளை நம்மளே அப்ரிஷியேட் பண்ணும்போது தான் நம்மளை நமக்கே பிடிச்சிருக்கிறங்கிற உணர்வு ஆழ்மனதுக்கு போகும். ஸோ இது மாதிரி பண்ண போகிறீங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, டெய்லியுமே கண்ணாடியை பார்த்து உங்களுக்கு நீங்களே லவ் you சொல்ல போகிறீங்க. இதை நான் ஆல்ரெடி வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஆனால் இதோட பலன் வந்து பல மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நீங்கள் எப்போ அதிகமாக லவ் you சொல்ல ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவே உங்களோட எனர்ஜி ஹை லெவல் எனர்ஜி ஆகும். அந்த எனர்ஜி உங்களுக்கான பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே நிறைய பேரோட கஷ்டமே என்னென்னா, அவங்கள அவங்களே லவ் பண்ண முடியலைங்கிறது மட்டும்தான். அதனால தான் அவங்களுக்கான லவ்வை அடுத்தவங்க கிட்ட தேடிக்கிட்டு இருக்காங்க, டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாக நான் சொல்கிறேன், நீங்கள் கரெக்டான எனர்ஜியில் இருந்தீங்கன்னா நீங்கள் அங்கே கஷ்டப்பட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு ஒரு அவசியமே கிடையாது. அந்த எனர்ஜியில் இருக்க பர்சன் தன்னால் உங்களை தேடி வந்துருவாங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, பாஸ்ட்டில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களை நீங்களே மன்னிக்க கற்றுக்கோங்க. ஏன்னா என்னன்னாலும் அது பாஸ்ட்டு தான், ஒரு செகண்ட் கூட நீங்கள் போய் மாற்ற முடியாது. ஸோ பாஸ்ட் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ இருந்து என்னோட எனர்ஜியை நான் ஹை லெவலில் வைக்க போகிறேன், இது மூலமாக எனக்கான லவ்வை நான் அட்ராக்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ப்ரெசென்ட்டில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க. பாஸ்ட் ஞாபகம் வரும் தான், இருந்தாலும் அது பாஸ்ட், நீ பாஸ்ட்டு, நான் பாஸ்ட்டில் இருந்த மாதிரி கிடையாது, இப்போ நான் சேஞ்ச் ஆகிட்டேன்னு சொல்லி உங்கள் மைண்டுக்கிட்டே நீங்கள் பேச போகிறீங்க. ஏன்னா நம்ம கான்சியஸாக பண்ணுற விஷயங்கள் தான் நம்ம சப்கான்சியஸில் பதியுது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக கான்சியஸாக இனிமேல் சில மெத்தட்ஸ் நீங்கள் பண்ணியே ஆகணும். அது மூலமாக உங்கள் செல்ஃப் லவ்வை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண போகிறீங்க. அது மூலமாக உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். அது வந்து என்ன சொல்கிறது, ஒர்க் அவுட் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை வாக்கிங் போகிறதா இருக்கலாம், இந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். அதை வந்து ஒரு 1 மந்த்துக்கு நான் ஃபாலோ பண்ண போகிறேன்னு பண்ணுங்கள். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இனி 1 மந்த்துக்கு வந்து உங்களை பற்றி நீங்கள் ஸ்பெஷலாக மட்டும்தான் பேச போகிறீங்கன்னு ஒரு சேலஞ்ச் எடுத்துக்க போகிறீங்க. யார் வேணாலும் நம்மளை பற்றி என்ன வேணால் பேசலாம், ஆனால் நம்மளை பற்றி நம்ம பேசுகிற வார்த்தைகள் தான் நம்மளை ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா செல்ஃப் லவ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகணும்னா நம்மளை பற்றி நம்ம ஸ்பெஷலாக பேசியே ஆகணும். ஏன்னா இங்கே பேசுகிற வார்த்தைகள் தான் நம்ம ஆழ் மனதில் பதியுது, அதுதான் நமக்கான ரியாலிட்டி க்ரியேட் பண்ணி கொடுக்குது. இப்போ ஒரு ஹை லெவல் ஆக்ட்ரஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க அவங்கள பற்றி எவ்வளோ ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து நின்றுப்பாங்க. ஒரு ஹை லெவல் ஆஃப் சக்ஸஸ்ஃபுல் உமனாக இருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல் மேனாக இருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு அவங்கள அவங்களே மோட்டிவேட் பண்ணி வந்திருப்பாங்க. இங்கே செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லா டைமும் ஒருத்தவங்க வந்து நம்மளை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த உலகத்திலேயே சிறப்பு அம்சம் நம்ம தான், இந்த பிரபஞ்சத்திலேயே ஒரு சிறப்பான அம்சம் நம்ம தான் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரணும். ஏன்னா நம்மளே இல்லைன்னா யூனிவர்ஸ் கிடையாது. ஏன்னா யூனிவர்ஸ்லாம் நம்மளும் ஒரு அங்கம், அதனால நம்ம வேஸ்ட் கிடையாது, நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். அந்த மாதிரி ஒரு ஃபீலை நீங்கள் கொண்டு வரணும். ரசிக்க ஆரம்பிங்க உங்களை நீங்களே. இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு மாசத்துல உங்களோட செல்ஃப் லவ் வந்து வேற லெவலில் இருக்கும். அப்போ உங்களோட ஒர்த்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ உங்களோட செல்ஃப் ஒர்த்து தெரியும் போதே உங்களுக்கான ஒர்த்தியான பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கான பர்சன் ஒர்த்தியாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அவரை அட்ராக்ட் பண்ணியிருப்பீங்க.
ஸோ நீங்கள் பாருங்கள், இதில் வந்து என்னென்ன மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம், என்னென்ன பண்ணலைங்கிறத யோசிச்சு இனி உங்களுக்கான ஒவ்வொரு செகண்டையும் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களை நீங்கள் லவ் பண்ணி உங்களை நீங்கள் ஸ்பெஷலாக கொண்டு வந்து உங்களை ஒரு ஹாப்பி பர்சனாக மாற்றிட்டீங்கனாலே உங்களுக்கான ஹாப்பி பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப்பே ஹாப்பி ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். ஒரு ஃபேமஸ் கோட் இருக்குது, happy person attracts happy பார்ட்னர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா ஹாப்பியான மக்கள் உங்கள் லைஃப்பில் வருவாங்க. ஸோ இங்கே எல்லாமே உங்கள் எனர்ஜி தான். நான் எப்பவுமே சொல்கிறது அதுதான். சுச்சுவேஷன் எப்படி இருந்தாலும் சுச்சுவேஷனையும் மனுஷங்களையும் ப்ளேம் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களோட எனர்ஜியை மாற்றணும்னு சொல்லி உங்களை நீங்களே மோல்டு பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களை நீங்களே க்ரோ பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப் வந்து வேறு லெவலில் இருக்கும், வேறு லெவலில் உங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்கும். நான் அதுதான் சொல்கிறேன், நம்ம எல்லாருமே ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப்க்கு தகுதியானவங்க. சுச்சுவேஷன் என்னவா வேணா இருக்கட்டும், பாஸ்ட் என்னவா வேணா இருக்கட்டும், ஃப்யூச்சர் நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணுறோம், நம்ம தான் க்ரியேட் பண்ணுறோம் ப்ரெசென்ட்டில் கரெக்டான ஸ்டெப்ஸ் எடுக்கிறது மூலமாக. ஸோ உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அது எல்லாமே பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்கள். ஒரு மாதம் சேலஞ்ச் எடுத்துகிட்டு உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணுங்கள், உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க, உங்களை நீங்களே லவ் பண்ணுங்கள், உங்களை நீங்களே வேல்யூ பண்ணுங்கள். இதை பண்ணிட்டீங்கனாலே ஒரே மாதத்தில் உங்களுக்கு தேவையான அத்தனையுமே உங்களால் அடைய முடியும். கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களுக்கான மிராக்கிளை பண்ணுவாங்க. Have a magical July month, have a miraculous July month, have a successful July month. இந்த ஜூலை மந்த் அத்தனை பேருக்குமே ஒரு வெற்றிகரமான மாதமாக இருக்கட்டும். எல்லாருமே நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்குது. Thank you, thank you, thank you friends, thank you universe.